அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. இந்த வீட்டில், அதுலேயும் குறிப்பாக பூஜை அறையில் விளக்கு ஏற்றுதல் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே இப்போ வழக்கமாயிட்டு. முன்னாடியெல்லாம் வந்து வெள்ளி செவ்வாய் அப்படிங்கிற நாட்களில் மட்டும் விளக்கு ஏற்றுனது போய் இப்போ வந்து தினமும் காலை மாலை இரண்டு நேரமும் விளக்கேற்றக்கூடிய ஒரு நல்ல பண்பு அப்படிங்கிறது எல்லாத்து வீட்டிலையுமே வந்துருச்சு. அது ஒரு நல்ல பழக்க வழக்கம் சொல்ல போனால். இந்த ஜோதி ரூபம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், இறைவனை வந்து ஜோதி ரூபமாக காணலாம் அப்படின்ட்டு. அதை நினைவுபடுத்தும் வகையிலே இந்த தீபங்கள் ஏற்றப்படுகின்றன. உள்ளார நம்மால் அந்த ஜோதி ரூபமாக காணப்பட காணப்படக்கூடிய இறைவனை உணர முடியும் அப்படிங்கிற தாற்பயமும் அதில் அடங்கியிருக்கு. நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, பூஜை அறை அப்படின்னு இருந்தாலே அங்கே விளக்கேற்றி பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா காலை மாலை இரண்டு வேளையும் ஏற்றுங்கள்னு. சில பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இப்போ அணையா தீபம் இருக்கு இல்லையா, அந்த தீபம் ஏற்றலாமா வீட்டில்? ஆலயத்தில் தான் ஏற்றணும்னு சொல்கிறாங்களே, நம்ம வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னா, நம்ம முறையாக பராமரிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வீட்டில் அந்த அணையா தீபம் அப்படின்னு சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றலாம். அது தொடர்ந்து அந்த திரியை மட்டும் மாற்றி ஏற்றுவாங்க. அந்த முறைப்படி செஞ்சிரோம்னா கண்டிப்பாக செய்யலாம். ஒரு சில தவறுகளை செய்துவிடக்கூடாது. ரொம்ப அதிகமாக அந்த மாசுகள் படிவதை தவிர்க்க வேண்டும். ஒரு விளக்கு இருக்குது அப்படின்னா அதில் அந்த கசடு தங்கும் கீழே, அது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே தங்க விடக்கூடாது. அது இந்த வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. எப்பவுமே விளக்கு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் அதை பார்க்குற நம்ம மனசும் ரொம்ப சுத்தமாக இருக்கும். அதே போல் தீபம் எரியுது அப்படின்னா ரொம்ப தக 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 தகன்னு எரியக்கூடாது. சில பேர் நல்லா தூண்டி விட்டுருவாங்க, நல்ல தக தகன்னு எரியும். அப்படி எரியக்கூடாது. ரொம்ப அமைதியாக சாந்த ஸ்வரூபமாக அதை பார்க்கும்போதே நமக்கு மனசுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும். அவ்வாறு எரியணும். ரொம்ப முணுக்கு முணுக்குன்னு சில பேர் ஏற்றுவாங்க, என்ன சீக்கிரம் தீந்துரும் அப்படின்றது. அப்படியும் ஏற்றக்கூடாது. அது ஒரு ஒரு இருள் சூழ்ந்த நிலையை நமக்கு அது பிரதிபலிக்கும். அப்படி இல்லை, அளவான ஒளியை தரக்கூடிய அற்புதமாக அந்த விளக்கை வந்துட்டு ஏத்துறது அப்படிங்கிறது ஒரு தனி கலை. இதுல நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா சில பேர் வந்து அந்த விளக்குல வந்து கல்கண்டு போடுறது, வாசனை திரவியங்கள் ஊற்றுவது, அப்படி இப்படின்னு நிறைய விஷயத்தை வந்துட்டு சொல்லுவாங்க. அப்பதான் ஐஸ்வர்யம் கிடைக்கும், ஆஹ் அது இது நிறைய சொல்லப்படும். ஆனா நம்ம செய்ய வேண்டியது, வீட்டில் பசு நெய் கிடைத்தால் அந்த நெய்யில ஏற்றலாம். என்னங்க அவங்க கூட பரவாயில்லையாட்டிருக்கு, நீங்க கொஞ்சம் விலை ஏற்றி விடுறீங்க அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். இப்போ நம்ம வீட்டில் பால் வாங்கணும் அப்படின்னா அந்த ஆடையை எடுத்து வச்சு நெய் செய்கிற அந்த வழி நமக்கு தெரிகிறது அப்படின்னா அதில் கூட செஞ்சுக்கலாம்.
ஒரு நேரமாவது அந்த பசு நெய்யால் ஏற்றி பாருங்களேன். அந்த உங்களுக்கு அந்த ஸ்பரிசம், அந்த வாசம் இருக்கு இல்லையா, அது வித்தியாசமான அனுபவத்தை ஏ கொடுக்கும். அதை ஏத்துனவங்களை கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க அது வித்தியாசமா இருக்கும். இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நல்லெண்ணெய் வாங்கி ஏத்துங்க. நல்லெண்ணெய்னா தெரியும்ல, எள்ளு எண்ணெய், அதை வாங்கி வந்து விளக்கு ஏற்றுவது உத்தமம். மற்ற எண்ணெய்களை பயன்படுத்தி வீட்டில் ஏற்றலாமா அப்படின்னா வீட்டில் இந்த ரெண்டை மட்டும் நீங்க முன்னுரிமை கொடுக்கலாம். மற்றபடி மற்ற எண்ணெய்களை தவிர்த்துக்கலாம். குறிப்பாக அடியேன் எப்பவுமே விண்ணப்பித்து கேட்டுக்கொள்வது தீப எண்ணெய் அப்படின்னு விற்கிது இல்லையா, அதை வீட்டில் பயன்படுத்துவதையும் தவிர்த்துக்குங்க. முடிஞ்சால் கோவிலில் பயன்படுத்துறதையும் தவிர்த்துக்குங்க. அது எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும். நிறைய வாசனை பொருட்கள் எல்லாம் சேர்ந்து கம கம கமன்னு வாசனை வர மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது நல்லதல்ல. அது எப்பவுமே நம்மளுக்கு பரிந்துரைக்கப்படுவது அல்ல. யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துக்குங்க. முடிஞ்சா நெய் இல்லையா நல்லெண்ணெய், இந்த ரெண்டுல ஏத்துங்க. விநாயகர் ஆலயத்துக்கு போனோம்னா நம்ம தேங்காய் எண்ணெயில விளக்கேற்றுவது உண்டு வேண்டுதலுக்காக. இதை மட்டும் நீங்க பயன்படுத்திக்கலாம். சில பேர் குலதெய்வத்துக்கு வந்து இழுப்ப எண்ணெய் பயன்படுத்துவாங்க. ஆலயங்களுக்கு போகும்போது நிறைய எண்ணெய்களை பயன்படுத்தலாம். ஆனால் வீட்டில் இந்த ரெண்டோட நிறுத்திக்கிறது ரொம்ப சிறப்பான விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. எப்பவுமே விளக்கு ஏத்துறீங்க அப்படின்னா நல்லா குளிச்சுட்டு, அதுவும் குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு நெற்றி நிறைய திருநீரை அணிந்து கொண்டு, அதன் பிறகு விளக்குக்கு அடியில் ஒரு சின்ன தட்டு அல்லது அதுக்குன்னே ஒரு பிளேட் மாதிரி வச்சுருப்போம், காப்பர் பிளேட் மாதிரி வச்சுக்கோங்க. அது ரொம்ப சிறப்பு காப்பரில் வைக்கிறது. வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் வெள்ளி விளக்கு அல்லது பித்தளை விளக்காக இருக்கலாம், பஞ்சலோக விளக்காக இருக்கலாம், எப்படி இருந்தாலும் சரி அதை வைத்து ஏற்றுவது அப்படிங்கிறது சிறப்பு. எது காமாட்சி விளக்காக இருக்கலாம், கஜலட்சுமி விளக்காக இருக்கலாம், எந்த விளக்காக இருந்தாலும் அதை அந்த மாதிரி வச்சு ஏற்றுறது ரொம்ப சிறப்பான விஷயத்தை தரும். அந்த இடத்துல நிறைய எனர்ஜியை கிரியேட் பண்ணி தரும். அதுலேயும் காப்பர் பிளேட் வச்சு ஏற்றுறீங்க அப்படிங்கும் போது. அப்போ அதில் ரொம்ப முக்கியம் என்னன்னா, நம்ம கசடு தங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். பொட்டு முறையாக பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பூ அந்த இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏற்றுங்க. நம்ம அது விளக்கல்ல, அதுதான் தெய்வமே சொல்ல போனால். இப்போ வரா வாராகியம்மன் வழிபாடு செய்கிறவங்கெல்லாம் பார்த்தா தனியாக படம் வச்சுக்க முடியலைனாலும் இந்த விளக்கு ஏற்றி அம்மா இந்த தீபத்தில் வந்து ஆஹ் எழுந்தருள வேண்டும் அப்படின்னு கேட்டால் அந்த இடத்துல வந்து அம்மா எழுந்தருள்வாங்க. இது வாராகி அம்மாவுக்கு மட்டும் இல்லை, நம்ம குலதெய்வமாக இருக்கலாம், நம்ம இஷ்ட தெய்வமாக இருக்கலாம், எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தீபத்திலே வந்து எழுந்தருங்கள் அப்படின்னு கேட்டு விண்ணப்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அந்த தேவதைகள் வந்து அந்த இடத்துல எழுந்தருளி உங்களுக்கு காட்சி தருவார்கள், அருள் தருவார்கள். அதனாலதான் சொல்றது, சுத்தமா வச்சுக்கோங்க விளக்க, பூக்கள் சுத்தி வைங்க, வச்சுட்டு அலங்காரப்படுத்திட்டு நீங்க அப்புறமா ஏத்துங்க, ரொம்ப சிறப்பா இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமாக கேட்கப்படக்கூடியது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆஹ் இப்ப எத்தனை விளக்கு ஏத்தலாம் அப்படின்ட்டு, எப்பவுமே பிரதான விளக்கு அப்படின்ட்டு பூஜை அறையில ஒண்ணு இருக்கும். கோவில்ல இருக்க மாதிரியே கோவில் விளக்கு ஒண்ணு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிரதான விளக்கு அப்படின்னு ஏத்தலாம். அது நம்ம எதுல வேணாலும் பயன்படுத்தலாம். வெள்ளியா இருக்கலாம், தங்கமா இருக்கலாம், அய இன்னும் பஞ்சலோக விளக்கு, இந்த மாதிரி நிறைய எது வேணாலும் இருக்கலாம். ஆனா குறைந்தபட்சம் ஒரு agal vilakku வீட்டுல ஏத்துங்க.
இன்னும் சொல்லப்போனால் குலதெய்வத்துக்கு வந்து கல் விளக்கு இருக்கும், கல்லால் செய்யப்பட்ட விளக்கு. இன்னுமே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போனோம்னா அதை பார்க்க முடியும். அதெல்லாம் ரொம்ப அற்புதமானது. நம்ம வீட்டில் இப்போ கிடைக்காது, ஏற்ற முடியாது. ஆனால் மண்ணால் செய்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, அது சொல்லப்போனால் பஞ்சபூத சக்திகளை அதிகமாக நமக்கு பிரதிபலிக்கக்கூடியது, தரவல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால ஒரே ஒரு அகல் விளக்கு கீழே ஏதாவது இலை விரித்து அல்லது வந்துட்டு ஒரு தட்டு வைத்து ஏற்றுங்கள், கண்டிப்பா சிறப்பான பலனை தரும். அப்போ ஒரு விளக்கு தான் ஏத்தணுமா அப்படின்னு கேட்டா அப்படி கிடையாது, நிறைய விளக்குகளை ஏற்றலாம். ஏன்னா இப்ப அந்த வெளிச்சம் அதிகமாக அதிகமாக நம்ம லைட்டு போட்டிருக்கோம் அப்படிங்கிறது அது வேற, மின் விளக்கு போட்டிருக்கோம் அப்படின்னா அது வித்தியாசமான அனுபவத்தை தரும். ஆனா முழுக்க முழுக்க அந்த விளக்கு ஒளியில அமர்ந்து தியானிக்கிறீங்க, வழிபாடு செய்யறீங்கன்னா அது வித்தியாசமா இருக்கும். இப்ப நம்ம ஒரு ஆலயத்துக்கு போறோம், கருவறையை நம்ம பார்க்கறோம்னா கருவறைக்குள்ள வந்துட்டு பெரும்பாலும் வந்துட்டு என்ன போட மாட்டாங்க, மின் விளக்குகளை பயன்படுத்த மாட்டாங்க. முழுக்க முழுக்க விளக்கு ஏற்றி வச்சிருப்பாங்க. அந்த ஒளியில நம்ம இறைவனை காண்கின்றோம் அப்படிங்கும் போது அது ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கும். அது நம்ம பூஜை அறையில நீங்க செய்து பாருங்களேன், அற்புதமா இருக்கும். நான் பொதுவா ஏத்தும் போது ஒரு விளக்கு ஏத்துங்க, எல்லாரும் சேர்ந்து வழிபாடு செய்றீங்க மாலை நேரத்துல இல்ல காலை நேரத்துல அப்படிங்கும் போது அந்த மின் விளக்கை அணைச்சிட்டு அந்த நேரத்துல நீங்க ஒரு இரண்டு மூணு விளக்குகளை அந்த இடத்துல ஏத்தி வச்சு அந்த தியானமாக இருக்கட்டும் வழிபாடா இருக்கட்டும் செஞ்சு பாருங்க, ரொம்ப அற்புதமானதா இருக்கும். அதே போல இந்த விளக்கேற்றும் பொழுது மந்திரங்களை சொல்லுங்கள், இஷ்ட தெய்வ மந்திரங்களை சொல்லி நீங்கள் விளக்கேற்றி பழகுங்கள். அது இன்னுமே சிறப்பான பலனை கொடுக்க வல்லது. முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல காலையில விளக்கேத்துறது உத்தமம். சில பேர்னால முடியாது அப்படிங்கிறவங்க குறைந்தது ஒரு ஆறு மணிக்கு முன்னாடி விளக்கேத்தி பழகுங்க. அப்ப குளிச்சுட்டு ஏத்தணுமா, முடிஞ்ச அளவுக்கு குளித்து விட்டு ஏத்துவது சிறப்பான விஷயம். இல்ல எனக்கு உடல்நிலை சரியில்லைன்னா கை கால்லாம் நல்லா அலம்பிட்டு தலைக்கு தண்ணியை தெளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசிங்க. விபூதியை பூசிட்டீங்கனாலுமே நீங்க சுத்தி அடைந்து விட்டீர்கள் அப்படிங்கிறது அர்த்தம். அதன் பின்னர் வந்துட்டு நீங்க பூஜை அறையில போய் ஆஹ் விளக்கு ஏத்திக்கலாம். அதே போல அந்த உடல் நலம் குன்றி இருப்பவர்கள், வயதானவர்கள் இப்படியெல்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க தலைமேட்டுக்கிட்ட வச்சு எப்பவுமே விளக்கேற்றக்கூடாது. பூஜை அறை தனியாக இல்லாமல் நம்ம பொதுவாக ஒரு ஹாலில் தான் வச்சிருக்கோம் அப்படிங்கும் போது அதை மட்டும் அவங்கள நகர்ந்து படுத்துக்க சொல்லிட்டு நீங்கள் விளக்கேற்றிக்கலாம். அதற்கு எந்த விதி விலக்கும் கிடையாது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. விளக்கு பூஜை அறையில மட்டும் இல்லை, எப்பவுமே நிலைவாசல்லையும் ஒரு விளக்கு ஏற்றுவது அப்படிங்கிறது அற்புதமான பலனை கொடுக்க வல்லது. அந்த இரண்டு புறமுமே ஏற்றுவாங்க சில வீட்டில், அதில் ஏன்னு கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. அந்த இடத்துல வந்து கிரகலட்சுமி வாசம் செய்வதாக ஐதீகம், நம் குலதெய்வம் அங்கு காவல் இருப்பதாக ஐதீகம். அதனால் அவர்களுக்காக ஏற்றப்படக்கூடிய விளக்கு அந்த நிலைவாசலிலே ஏற்றக்கூடிய விளக்கு. இவ்வளவு அற்புதங்கள் அந்த விஷயத்துல இருக்கு. இதுலயும் குறிப்பா இப்ப நம்ம காமாட்சி அம்மன் விளக்கு ஏத்துறோம், கஜலட்சுமி அம்மன், குறிப்பா கஜலட்சுமி அம்மன் விளக்கு ஏத்துறீங்க அப்படிங்கும் போது நம்ம ரொம்ப முக்கியமா பொட்டுகள் எல்லாம் வைத்து பூ வைத்து எப்பொழுதுமே ஏற்றுவது போல ஏத்தலாம். எந்த உலோகத்துல இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. படிப்படியா ஒவ்வொரு பதிவுகளில் பார்ப்போம். கண்டிப்பா இது பயனுள்ளதா இருந்திருக்கும். மேலும் உங்களுக்கு கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அடியேன் ஆஹ் விடையளிக்க கடமைப்பட்டுள்ளேன், அல்லது சான்றோர்கள் உங்களுக்கு விடையளிப்பார்கள். மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.